கொண்ட பாசமிகு சகோதர சகோதரிகளே, அன்பு தங்கைகளே, மத்தேயுவினுடைய எட்டாம் அதிகாரத்திலிருந்து மத்தேயு நற்செய்தியில்தான் இன்றைய நற்செய்தி அமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எட்டாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் இந்த சாப்டரே சாப்டர் ஆஃப் மிராக்கிள்ஸ் அப்படின்னு அழைக்கப்படும். அந்த சாப்டர் முழுக்க, அதிகாரம் எட்டாம் அதிகாரம் முழுக்க புதுமைகள் மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லாக புதுமை இருக்கும். அந்த நடுவில் போய் இந்த ஒரு பேசேஜ் இன்னைக்கு நம்ம வாசிக்கப்பட்ட இந்த ஒரு நற்செய்தியின் பகுதி இடம்பெறுவதால் சில விவிலிய அறிஞர்கள் கேள்விகளை எழுப்பது உண்டு. எப்படி மத்தேயு திடீர்னு நடுவில் போய் இயேசுவை பின்பற்றுகின்ற விடயங்களை பற்றி இங்கே பேசியிருக்கிறார், இது வந்து கரெக்டாக அதில் ஃபிட் ஆகலையே அப்படின்னு வந்து சில விவிலிய அறிஞர்கள் கூறுவதுண்டு. என்ன நடக்குதுன்னு நம்ம கொஞ்சம் பார்ப்போமே. பாருங்க, மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து இயேசுவிடம், போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உன்னை பின்பற்றுவேன் என்கிறார். வில்லியம் பார்க்லேங்கிற விவிலிய அறிஞர் என்ன சொல்கிறாரு? மிரக்கலே இதாங்கன்னு எழுதுறார். புதுமையே இதுதான். மறைநூல் அறிஞர் யூத குலத்தில் எவ்வளவு உயர்ந்தவர், மறைநூலை பற்றி நன்கு அறிந்தவர், அவருக்கு சட்டங்களை பற்றி நன்கு தெரியும். எல்லாம் தெரிந்திருந்தும் இயேசுவே உண்மையான சட்டம், இயேசுவே உண்மையான மறைநூல் என்று அவர் கண்டறிந்து, அதுவும் இயேசுவிடம் வந்து இயேசுவை பார்த்து போதகரே, டீச்சர் என ஒரு போதகர் சொல்லுகிறார், ஒரு டீச்சர் சொல்லுகிறார். இதுதான் உண்மையான புதுமை என்றார். இந்த ஆட்கொள்ளப்படுதல் அந்த மறைநூல் அறிஞர் வாழ்வில் பாருங்கள் எப்படி இருக்கிறது. தனக்கென மறைநூல் அறிவு, தனக்கென சட்டத்திட்டங்கள், தன் வாழ்க்கை முறை, இவற்றையெல்லாம் உயர்ந்தவர் இயேசு என்று அவரால் ஆட்கொள்ளப்பட்ட அனுபவம்தான் உண்மையான புதுமை என்று அவர் எழுதுகிறார். இதில் பார்த்தீங்கன்னா மறைநூல் அறிஞர்கிட்ட இயேசு வந்து வாங்க என்னை பின்பற்றுங்க அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. அதுக்கு பதிலாக அவர் சொல்கிறாரு, நரிகளுக்கும் பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை. அதோடு முடிச்சிடுறார். அதற்கு அடுத்து பாருங்க, இயேசுவின் சீடர், அங்க மறைநூல் அறிஞர் வரார், இன்னொரு பக்கம் இயேசுவின் சீடர் ஒருத்தர் வந்து, ஐயா, முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும், பின்பு வந்து நான் உம்மை பின்பற்றுவேன்னு சொல்றார். அப்ப அவர் இயேசு அவரை பார்த்து, இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு முடிக்கிறார். பின்பற்றுதல் என்பது என்ன?
பல நேரங்களில் இயேசுவின் வாழ்வை நாம் சரியாக புரிந்து கொள்வதில்லை. பாருங்க, இயேசுவினுடைய பிறப்பும் சரி, இயேசுவினுடைய இறப்பும் சரி, குடிலும் கல்லறையும் கடன் வாங்கப்பட்டவை. இதான் நம் தலைவருடைய வாழ்க்கை. குடிலும் கல்லறையும் கடன் வாங்கப்பட்டவை. அப்படிப்பட்ட ஒரு தலைவனால் ஆட்கொள்ளப்பட்ட துறவிகளாக நாம் வாழ்வதில்லை. வாழ்க்கையினுடைய தொடக்கமும் இறுதியும் கடன் வாங்கப்பட்ட ஒரு தலைவனை கொண்டிருக்கிறோம் என்றால், அவரை பின்பற்றுகிற சீடர்கள் நாம் பல நேரங்களில் இறந்து போகிற வாழ்க்கையை பிடித்து கொண்டிருப்பதாக இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. பாருங்கள், அந்த சீடன் இறந்த ஒரு வாழ்வு, குடும்பம் என்கிற இறந்து போகிற வாழ்வு. துறவிகளுக்கு குடும்பம் என்பது இறந்து போக வேண்டிய வாழ்வு, இறந்து போகிற நிலைமை. அதெல்லாம் நாள் வருகிற போது எல்லாமே அப்படியே மேலே ராக்கெட் போக போக ஒவ்வொன்றா கண்டு கண்டு விழுவுற மாதிரி அதை நாம் பற்றி கொண்டு இருக்கின்றோம். இயேசுவால் ஆட்கொள்ளப்படவில்லை. இன்று துறவிகளுக்கு குருக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சிக்கல், இயேசுவால் ஆட்கொள்ளப்படாமலே துறவிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பது. எழுபத்தைந்து சதவீதத்திற்கு மேல துறவிகளாக இருக்கிறோம். ஆனால் இயேசுவால் ஆட்கொள்ளப்படுகிறோமா? இயேசுவால் ஆட்கொள்ளப்படுவது என்பதுதான் இந்த மறைநூல் அறிஞருடைய வாழ்க்கை முறை. அவர் பாருங்க, தன் அறிவை தாண்டி, ஐயோ மறைநூல் இப்படி சொல்லுது அப்படி சொல்லுது, அட இந்த போதகர் இதை விட உண்மையான மறைநூல் அறிஞர் என்பது இந்த போதகர் தான், இவரை நான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த அறிஞர் வருவது போல நாம் இன்னும் இறந்து போகிற வாழ்விலிருந்து நம்மை பிய்த்து கொள்ள முடியாமல் இயேசுவால் ஆட்கொள்ளப்படாமலே துறவிகளாக நாம் வாழுகிறோம். இது வந்து ரொம்ப நிதர்சனமான உண்மை. உதாரணத்திற்கு பாருங்க, மறைநூல் அறிஞர் சட்டங்களை தூக்கிவிட்டு இயேசுவை பின்பற்றுகிறார். அந்த மறைநூல் தனது அறிவையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தான் போதகர் என்ற நிலையை உடைத்துவிட்டு இயேசுவை பின்பற்றுகிறார் என்றால், ஒரு துறவியாக நான் என்ன செய்ய வேண்டும்? பல நேரங்களில் எனக்கு நல்ல இடம் தரல, நானே சொல்லியிருக்கிறேன், எனக்கு நல்ல இடம் தரல. ஆனால் நான் இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தால் என் தலைவனுடைய குடில் கடன் வாங்கப்பட்டவை, என் தலைவனுடைய கல்லறை கடன் வாங்கப்பட்டவை என்றால், நல்ல இடம், கெட்ட இடம், எனக்கு பிடிச்சமான இடம், எனக்கு பிடிக்காத இடம்னு ஏதாவது இருக்குமா? கடன் வாங்கப்பட்ட நிலையில் ஆட்கொள்ளப்படுதல் என்பது அதுதான். இயேசுவால் நான் ஆட்கொள்ளப்பட்டேன் என்றால் உண்மையில் எனக்கு பதவி வேண்டும் என்று நம்மால் கேட்கவே முடியாது. இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டோர் என்றால் கடவுளை மறந்த ஒரு வாழ்வு துறவற வாழ்வில் இருக்காது. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, கடவுளை மறந்துதான் துறவற வாழ்விலே வாழ்றோம். இன்றைய பதிலுரை பாடலுடைய வரிகளை கொஞ்சம் கவனியுங்கள். கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள். இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டு கடவுள் சொல்லுகிறார், உங்கள் சகோதரரை பற்றி இழிவாக பேசுகிறீர்களே, உங்கள் தாயின் மக்களை பற்றி அவதூறு பேசுகிறீர்களே. இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு துறவி என்றால் என்னால் என் சகோதர துறவியை உண்மையாகவே அன்பு செய்தாக வேண்டும், நடிப்பதல்ல. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய குட் மார்னிங் கூட நடிப்பதாக இருக்கிறது. நம்ம அடுத்தவங்களை பத்தி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறோமே. ஆட்கொள்ளப்படுதல் அப்படியே இயேசுவை பார்த்துட்டு அவர் மாதிரி அப்படின்றப்ப நம்ம வேற எந்த சிந்தனையுமே போவாது. பாருங்க, அவர் சொல்றார், திருடர்களை கண்டால் அவர்களோடு விருப்புடன் சேர்ந்து கொள்ளுகிறீர்கள், கற்பு நெறி தவறியவர்களோடு உங்களுக்கு உறவு உண்டு. கடவுளை மறந்தோரே. ஆட்கொள்ளப்படுதல். துறவி ஆவறதுனா சாதாரண அல்ல. துறவி ஆவறதுனா நான் பல நேரங்களில் ஒப்புமைப்படுத்தி பார்க்கிறேன். இயேசுவை ஆட்கொள்ளப்பட்டு, இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டு எப்படி என்னால் இன்னொரு சக குருவை ஒப்புமைப்படுத்தி பார்க்க முடிகிறது? முன்ன ஒரு காலத்திலலாம் நான் சொல்லிக்கிட்டு கூட இருந்திருக்கிறேன், ச்சே அவங்களெல்லாம் ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வச்சாங்க, என்ன அனுப்பவே இல்லை. இப்போ தான் திருப்பீடத்தில் சொல்கிறேன், எவ்வளோ தப்பு, இனிமே அப்படி நான் ஒரு நாளும் பேசக்கூடாது. இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்ட வாழ்வு. இதை நான் அப்படியே யோசிச்சுட்டு வந்துட்டு கார் ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப அந்த விபச்சார பெண்ணில் கல்லை எடுத்து எல்லாம் அடிக்க வந்துடுவாங்க. ஆல்ரெடி கல் கிடச்சிருச்சு. அந்த டைமில் இயேசு வந்து அவங்கள பார்த்து சொல்லுவார். என்ன சொல்லுவார்? உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் அந்த பெண் மேல் கல்லெறியட்டும்பாங்க. உடனே கல்லெல்லாம் கீழே போட்டுருவாங்க. இது வரைக்கும் நான் நினச்சது என்ன தெரியுமா? ஓ, எல்லாரும் அவங்கவுங்க பாவத்தை உணர்ந்ததால் கல்லை போட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு கடவுள் எனக்கு வெளிப்படுத்தினார், எப்பா எல்லாரிடமும் போய் சொல்லு, அவங்க தங்கள் பாவங்களை உணர்ந்ததால் கல்லை கீழே போடலப்பா. அப்படி நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஒரு சுட்டி காட்டி பாவ நிலையை பொறுத்தவரை நம்மளை வருத்தி ஒரு கஷ்டத்தை அனுபவித்து நம்ம பாவத்தை உணரணும்னு அவர் நினைக்க மாட்டார். அவரால் ஆட்கொள்ளப்பட்டதால் கற்கள் கீழே போடப்பட்டன. Praise the Lord. புதிய கருத்து.
அவரால் ஆட்கொள்ளப்பட்ட, என்னடா அப்படி ஒரு மனுஷன், அட கையும் மெய்யுமா பிடிப்பட்ட ஒரு மனுஷன், ஒரு பொண்ணு, இந்த மனுஷன் இப்படி ஒரு விதியை எழுதுறானே, என்ன தலைமைத்துவம், என்ன ஏற்றுக்கொள்ளுதல், என்ன பரிவு இவரிடத்துல. அப்ப அவரை பின்பற்றுகிற சீடன் என்பவன் நான் இறந்து போகிற செயல்களை பற்றி கவலைப்படக்கூடாது. என்னை பற்றி தவறாக பேசுகிறார்கள், இறந்து போகிற செயல் அது அதுவே அடக்கமாக்கப்படும். எனக்கு நல்ல இடம் கொடுக்கவில்லை, இடங்கள், தகுதி, பதவி எல்லாம் இறந்து போகிற செயல், அவற்றை அவையே அடக்கம் செய்து கொள்ளப்பட வேண்டும். வாழும் கடவுளை நோக்கி நான் வருவேன். என் துறவரம் வாழுகிற இயேசுவை நோக்கி ஆட்கொள்ளப்படுதல். சிஸ்டர்ஸ், இதான் ரொம்ப முக்கியம். இது இல்லைன்னு வைங்க, நான் சொல்றேன், எப்பயுமே கவலையா இருப்போம். தினமும் பிரச்சனைகளாக இருக்கும். தினமும் இவங்க என்னடா நினைக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, எல்லாம் இறந்து போகக்கூடியவை. வாழும் இயேசு என் தலைவர் ஒருவரே உண்மையானவர், அவரால் ஆட்கொள்ளப்படணும். ஒரு நிமிடம் கண்களை மூடி கரங்களை குவித்து சிறு ஜெபம் ஒன்றை நாம் மேற்கொள்வோமா? அன்பு ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறேன் அப்பா. சிறு வயதில் உன்னை மட்டும் நினைத்து கொண்டிருந்தேன். உனக்காக என் வாழ்வை தர வேண்டும் என துடித்தேன். அதற்காகவே குருக்கா குருவாக துறவிகளாக நான் என் வாழ்வை கையளித்தேன். காலப்போக்கில் பட்டம், பதவி, சுகம், பலவிதமான இந்த இறக்கும் அனுபவங்கள் என்னை நெருக்கி விட்டதால் உம்மால் ஆட்கொள்ளப்படுகின்ற அனுபவம் என்பது குறைந்து போய் நான் கடவுளை மறந்த சீடனாகிறேன். ஆண்டவரே, உம்மை பின்பற்றியோர் நிறைய பேர் என நாங்கள் விவிலியத்தில் வாசிக்கிறோம். அப்பம் பழுகும் புதுமை முடிந்த பிறகு பல சீடர்கள் போய்விட்டார்கள். அதுபோல என் வாழ்வு கூட இருக்கிறது. ஏதோ துறவியாயிருக்கிறேன். எனக்கு புதுமை நடந்தால் உனக்கு நன்றி சொல்லுகிறேன். எனக்கு வருத்தம் நடந்தால் கண்ணீரோடு உன்னை திட்டி விடுகிறேன். இதுவா துறவற வாழ்வு? எப்போதும் உன்னால் ஆட்கொள்ளப்பட்ட அனுபவம், எப்போதும் உன்னால் ஆட்கொள்ளப்பட்ட அனுபவம் இருந்தால் ஆண்டவரே நான் மகிழ்ச்சியாயிருப்பேன். என் சக குருக்களை, சக துறவிகளை எப்போதும் அவர்கள் நிலையில் ஏற்று அன்பு செய்வேன். பணமோ பதவியோ இடமோ என்னை ஒருபோதும் எதுவும் செய்யாது என்றால் அத்தகைய ஆட்கொள்ளப்படுகிற அனுபவத்திற்காக நான் தூக்கி சுமக்கிற கற்களை இன்று கீழே விட வேண்டும். உதவி செய்குவாய் அன்பு இறைவா. ஆமேன்.